அழியும் என் கைகளை கொண்டு அழியா உம் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியா உம் வார்த்தையை சொல்ல எத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பேன் அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே. அல்லேலுயா, அல்லேலுயா. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு குட் ஃப்ரைடே, அப்படிதானே? முக்கியமான நாள். அந்த நாள்ல சிலுவை பாடுகள், இயேசு பாடுகள் அனுபவித்த நாட்கள்ல இந்த சிலுவையில முதல் சொன்ன வார்த்தை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். அடிமைக்கு இந்த நாள் இந்த நேரத்தை தந்த தேவாதி தேவனுக்கு முதன் முதலாய் நன்றி செலுத்துகிறேன். லூக்கா 23:34ஆம் அதிகாரம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இந்த வசனத்தை திறக்க மட்டும்தான் எனக்கு அதிகாரம் உண்டு. ஆனா கேட்கிற உள்ளத்தை திறக்கிறதற்கு தேவன் பரலோகத்தில் இருக்கிறவருக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. உள்ளங்கள் திறக்கப்படும் போது சில எரிகோக்கள் உடையும், சில செங்கடல்கள் பிளக்கும், சில யோர்தான்கள் நிற்கும். இயேசுவின் நாமத்தினால எல்லா தடைகளும் மாறி போகும். பாருங்க, பணம் கூடி போனதால செலவாக்கப்பட்ட கூட்டம் நம்ம கூட்டம் கிடையாது. நீங்களும் நானும் நம்ம பிறப்பதற்கு முன்னாலே பரலோகம் தீர்மானித்த கூட்டம் தான் இந்த கூட்டம். 2000 வருஷங்களுக்கு முன்பு ரெண்டு கள்வர்கள் மத்தியில, ரெண்டு கள்வர்கள் நடுவுல இயேசு தொங்கி சொன்ன முதல் வார்த்தை தான் என்ன வார்த்தை? இந்த வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும். பாருங்க, நம்ம தேவன் வந்து சைட்ல இருந்து வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. பிதாவுக்கும் பரிசுத்த ஆவிக்கு நடுவில, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுக்கு நடுவில, கிபிக்கும் கிமு காலங்களுக்கும் நடுவில, வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல 2-3 பேர் என் நாமத்தின் பேரால் எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொல்லி, இன்னும் இப்போ ரெண்டு கள்வர்கள் நடுவில, இப்போ நம்ம சபைக்கு நடுவில இருந்து தேவன் நம்மளுக்கு அநேக காரியங்களை செய்கிறார். ஒரு காலம் நம்ம தேவன் வந்து சைட்ல இருந்து வேடிக்கை பார்த்து போற தேவன் இல்ல, நடுவில நம்ம நடுவில வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனை தான் நம்ம இன்று உயர்த்துகிறோம். இப்ப ரெண்டு கள்வர்கள் மத்தி வானத்துக்கு பூமிக்கு நடுவில இருந்து 7 வார்த்தைகள்ல முதல் வார்த்தை தான் இது, பிதாவே இவர்களை மன்னியும். பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்பு இயேசு கேட்ட ஒரு கேள்விக்கு இன்னும் ஒருத்தர் கூட பதில் சொல்ல பிறக்கவும் இல்லை, பிறக்க போறதும் இல்லை, வர போறதும் இல்லை. பாருங்க, அண்ணாவால முடியாதது, கயவால முடியாதது, ஏரோதுவால கூட முடியல, பிலாத்துவால கூட முடியல. என்ன கேள்வினா பாருங்க, யோவான் 8:46 வாசிங்க ஒரு ஆளு.
என்னிடத்தில் பாவம் ஒன்றில்லை. உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறீர்கள்?
என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? பாருங்க, இந்த கேள்விக்கு இன்னும் கூட ஒரு பயம் கூட சொன்னது கிடையாது. பணத்தை வாங்கிக்கிட்டு முத்தமிட்டு காட்டி கொடுத்தானே யூதாசு, அவன் கூட பணத்தை தேவாலயத்துல வீசி எறிந்துட்டு ஐயோ இது குற்றமில்லாத ரத்தம் அல்லவாணி ஏங்கினான். அது காட்டி கொடுத்தபடி ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. பாருங்க, ஒரு துளி வேர்வை வந்தாலே நம்ம ஒரு கர்ச்சிப்பை எடுத்து தொடச்சிருவோம். ஆனா பாருங்க, லிட்டர் கணக்கில் ஆண்டவர் சிலுவையில் அறையும் போது லிட்டர் கணக்குல வியர்வை வடிகிறது, ரத்தம் வடிகிறது. அதை பார்த்து கொண்டு இருக்காங்க ரோம மிலிட்டரி. ஒரு துண்டு துணி கூட கொடுக்காதபடிக்கு பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்ம ஆண்டவர் யாராவது வந்து ஏதாவது தூதனை வந்து நம்மளை இறக்கி விட மாட்டாங்களா, யாராவது சிலுவையில இருந்து நம்மளை இறக்கி விட மாட்டாங்களான்னு வேடிக்கை பார்க்கிற ஆண்டவர் இல்ல, அப்படி நினைக்கிற ஆண்டவரும் இல்ல. ஆனா அந்த நேரத்திலும் அந்த வேதனைகள் பாடுகளின் மத்தியிலும் நம்ம ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? பிதாவே இவர்களை மன்னியும். பாருங்க, யூதர்களுக்கு வந்து எழுதி வைத்த நியாய பிரமாணமே கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, பழிக்கு பழி. அப்படிப்பட்ட வேத வாக்கியத்தை வாஸ்து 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 அவங்க மரத்து போனாங்க. அவங்க காதுல மன்னிப்பு என்ன வார்த்தைனே அவங்களுக்கு கேட்டது கிடையாது. அப்படிப்பட்ட யூதர் சமுதாயத்துக்கு கூட ஒரு கேள்வி ஒரு காதுல கேட்கிறது ஒரு சத்தம், பிதாவே இவர்களை மன்னியும். அன்னாவும் கைபாவும் பாருங்க, அங்கும் இங்கும் பாக்குறாங்க. ரோமன் மிலிட்டரி கண்ணு தள்ளி போய் நிக்கிறாங்க. பாருங்க, வேதனை தாங்காம நம்மளை சபித்து போடுவான், நம்மளை ஏதாவது சொல்லி திட்டுவான்னு பார்த்தா பிதாவே இவர்களை மன்னு என்று நம்ம இயேசு சொல்லுகிறாரு. அது மட்டுமா சகோதரா, அதற்கு பிறகு ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். பாருங்க, இவங்களை கூப்பிட்டு இப்படி செய்தவங்களை கூப்பிட்டு கேட்டா தெரியாமலா செய்தான்னு கேட்டா நோ நோ நோ, நான் தெரிஞ்சுதான் செய்தேன்னு சொல்லுறாங்க. இவர்கள் ரத்த பழி எங்க மேலும் எங்க பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும்னு கேட்டா, அவங்கள கூப்பிட்டு கேட்டா இல்ல நாங்க தெரிஞ்சுதான் சொல்லி செய்தோன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இயேசு சொல்லுறாரு, தெரியாம செய்தாங்க. பாருங்க, பரபாசு விடுதலை பண்ணுங்க, இவங்க இயேசுவ சிலுவையில அறையும் பண்ணி சொன்ன ஜனங்கள் மத்தியில கேட்டா நீங்க தெரியாமலா செய்றீங்கன்னு கேட்டா இல்ல நாங்க தெரிஞ்சேதான் சொல்லுறேன். ஆனால் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட இயேசு சொல்லுகிறாரு, தாங்கள் செய்வது அறியாமல் செய்கிறார்கள். பாருங்க, கன்னத்தில் அறைந்தவன்ட்ட கூப்பிட்டு கேட்டா நான் தெரிஞ்சுதான் சொல்லுறேனே. ஆனா அடி வாங்கின தேவன் சொல்லுகிறாரு, தெரியாம செய்தேனே.
காரி துப்புரவன்ட்ட கேட்டா சொல்லுறாங்க, நான் தெரிஞ்சுதான் செய்தேனே. ஆனா தேவன் சொல்லுகிறார் தெரியாமல் செய்கிறார்கள்னு. பாருங்க, 40 அடி அடிச்சா விடுதலை. ஆனா 39 அடி அடிச்சு சிலுவை மரணத்தை ஏற்றதற்காக அவன் அடிச்ச அடி 39. அதை எண்ணிக்கொண்டிருந்த அந்த அடிச்சவன்ட்டு கேட்டா சொல்ல, நான் தெரிஞ்சுதான் 39 அடி அடிச்சேன், இயேசுவ சிலுவையில அறையணும் நீ சொல்லதுக்காக தான் நான் 39 அடி அடிச்சேன்னு சொல்றான். ஆனா அடி வாங்கிய நம் தேவன் சொல்லுகிறாரு, இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள்னு. பாருங்க, ரோம பட்டாளங்கள் கையில ஆணி அடித்தவங்க, சிலுவையில தூக்கி நாட்டியவங்க எல்லாவற்றையும் கேட்டா சொல்லாங்க, நாங்க எல்லாருமே தெரிஞ்சுதான் சொல்றோனே. ஆனா எல்லா பாடுகளையும் அனுபவித்து சிலுவையில் தொங்கிய நம்ம நசரேயன் இயேசு சொல்லுகிறார், தாங்கள் செய்வது தெரியாம செய்கிறாங்கன்னு. பாருங்க, நம்ம பரிசேயர்கள்னாலே இயேசு வந்து பரிசேயர்களுக்கு பிடிக்கவே செய்யாது. எப்படா அவர்களை அவரு சொல்ல வார்த்தைக்கு இந்த கல்லுக்கு கல் எடுத்து எரிஞ்சு குற்றப்படுத்தலாம்னு சொல்லி திட்டம் போட்டு அவரோடு திரியிறவங்க தான் பரிசேயர்கள். அந்த பரிசேயன் ஒரு விருந்துக்கு கூப்பிடுறான் பாருங்க நம்ம இயேசுவ. அந்த எது குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காக கூப்பிடுறான். ஆனா அந்த விருந்துலயும் அதை அழைக்காத விருந்தாளி ஒருவர் வராரு பாருங்க. அந்த இயேசு வந்து விருந்துக்கு கூப்பிட்ட உடனே போய் சாப்பிட உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்த மாத்திரத்துல ஒரு அது விருந்துக்கு அழைக்காத ஒரு விருந்தாளி பாவியாகிய ஸ்திரீ ஒரு பெண் அந்த இடத்துக்கு வரா. அவள் இயேசுடைய பார்வை பட்ட உடனே அவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவள் அவளுடைய பாவங்களை உணர்ந்தா. அந்த லூக்காஸ் 7:38 வாசித்தா தெரியும். அந்த கண்ணீர் விட்டு பாதத்தை நனைக்கிறாள் இயேசுவை கண்ட உடனே அவளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. பாருங்க, வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட அவ பேசவில்லை. வடித்த கண்ணீரிலே அவர் ஓராயிரம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அந்த அர்த்தம், அந்த வடித்த கண்ணீரிலே ஓராயிரம் அர்த்தங்கள் இருந்தது. அவருடைய பாடுகள், அவருடைய வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரிஞ்சிட்டு, இன்னைக்கும் நம்மளுக்கு நம்ம ஆண்டவர் வந்து ரத்தத்தை காணாம கூட போயிடலாம். ஆனா நம்ம வடிக்க ஒவ்வொரு கண்ணீரிலும் தேவன் பதில் தருகிறார். நம்ம பாடுகள், நம்ம கஷ்டங்கள், நம்ம வேதனைகள் மத்தியிலும் நம்ம வீட்டுல உள்ளவங்க யாருதான் காணாம இருந்தாலும் தேவன் நம்ம கண்ணீரை அறிந்து அதற்கு பலன் தராமல் போகவே மாட்டார். அதே போல அந்த ஸ்திரீக்கும் ஆண்டவர் அந்த அந்த கண்ணீருக்கு மத்தியிலும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். பாருங்க, பரிசேயன் நினைச்சான், இவர் ஒரு தீர்க்கதரிசி, இவர் ஒரு தரிசனக்காரர், இனி குற்றங்கள் இவ வந்து பாதத்தை கழுவுன உடனே இவள் முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டான். இவர் தீர்க்கதரிசி இல்லையோ, இவர் இந்த தரிசனக்காரர் இல்லையோ, அப்ப இந்த பாவங்கள், இந்த பாவியாகிய ஸ்திரீ வந்து இவருடைய பாதத்தை தொடுவதற்கு எதுக்கு சம்மதிச்சிருக்காரு? அப்ப நம்ம தெரியாம கூட்டிட்டோனோ என்ன முறுமுறுத்துட்டே இருக்கிறாங்க பரிசேயன். ஆனா அத ஆவியில உணர்ந்த இயேசு சொல்லுறாரு, சீமோனே சீமோனே இங்க வா, உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், ஒரு கேள்வி கேட்கிறேன்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு. அப்ப சொல்லுங்க ஆண்டவரே, சொல்லுங்க எஜமானே, என்ன செய்யணும்? அப்ப ரெண்டு பேர், ரெண்டு எஜமான், ஒரு எஜமான்ட்ட ரெண்டு பேர் கடன் பட்டிருக்காங்க. ஒருத்தர் 50 கடன் பட்டிருக்காங்க, ஒருத்தர் 500 வெள்ளி காசு கடன் பட்டிருக்காங்க. அப்போ இந்த எஜமான் வந்து இந்த எஜமான் போயிட்டு வரும்போது ரெண்டு பேருக்கும் பிசினஸ்ல நஷ்டம் வந்துட்டு. அப்போ எஜமான் வரும்போது, ஆண்டவரே, எஜமானே, எங்களுக்கு இப்படி பிசினஸ்ல நஷ்டம் வந்துட்டு, நாங்க இப்படி கடனை அடைச்சிட மாட்டோம்னு இந்த இவங்க வந்து எஜமான்ட்ட சொல்றாங்க. அப்போ அந்த எஜமான் நல்ல எஜமான், அதுல என்ன செய்யறாங்க, அந்த 50 கடன் பத்திரத்தை வாங்கி அதை தள்ளுபடி ஆக்குறாங்க. 500 கடன் பத்திரத்தை வாங்கி அதை தள்ளுபடி ஆக்குறாங்க. அப்போ ஆண்டவர் கேட்காரு, இந்த 500 கடன் பட்டவன் எஜமான்ட்ட அதிகமா அன்பு வைப்பாரா, இந்த 50 கடன் பட்டவன் எஜமான்ட்ட அதிக அன்பு வைப்பாரான்னு? ஆனா அந்த சீமோன் சொல்றான், இந்த 500 கடன் பட்டவன் தானே ஆண்டவரே எஜமான்ட்ட அதிக அன்பு வைப்பான். அப்ப அதே போல நானும் உனக்கு சொல்லுறேன், உன்னுடைய பாவங்கள் கொஞ்சம் மன்னிக்கப்பட்டது, ஆனால் அந்த ஸ்திரீக்கோ அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நீ என்னை விருந்துக்கு கூப்பிட்டு சோறு மட்டும் கொடுக்கிறதுக்கு கூப்பிட்டா, ஆனா அந்த பெண்ணோ என்னுடைய பாதத்தை அவளுடைய கண்ணீராலே நனைத்து அவள் வேதனைப்பட்ட அவளுடைய அநேக பாவங்கள் அவளுடைய மன்னிக்கப்பட்டன. இப்படி சொன்ன உடனே பரிசேயர்கள் இவளுக்கு பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, இவருக்கு எங்கிருந்து வந்த அதிகாரம்னு முறுமுறுக்க தொடங்குறாங்க. இன்னும் முறுமுறுக்கிறாங்க. அதுக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, லூக்காஸ் 7:50ல, யாரு என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் நீ சமாதானத்தோட போ, நீ சமாதானமாய் திரும்பி போனு, உன் பாவங்கள் அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ன சொல்லுவாரு. மன்னிக்கப்பட்ட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சரி, ரோட்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, சர்ச்சுக்கு வராதவங்களுக்கும் சரி, வீட்டுல உறங்குகிறவங்களுக்கும் சரி, 50 பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றால் நம்ம ஆலயத்துக்கு வந்து உபவாசித்து ஆராதிக்கிற எனக்கு மன்னிக்கப்பட்ட பாவம் 500 என்ற வெளிப்பாடு இருந்தாலே இயேசுவை நம்ம உயர்த்த முடியுங்க. பிதாவே இவர்களை மன்னியும் என்று நம்மாலும் சொல்ல முடியும். அந்த பாடுகளின் மத்தியிலும் அந்த வேதனைகள் மத்தியிலும் பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. பாத்தீங்களா? அந்த இயேசுவை நம்மளும் உயர்த்தணும்.